இருநூறு ரன் எடுத்தாலும் இந்த பிச்சில் பத்தவே பத்தாதுப்பா, என்ன பண்ண போறீங்களோ இப்படி வந்து நம்ம ஓவர் பில்டப் கொடுத்தா கடைசியில இன்னைக்கு நம்ம இந்தியன் பவுலர்ஸ் வந்து பிரிச்சு மேஞ்சு நாங்க என்னைக்குமே பெஸ்ட் டீம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி ஆறு ரன் வித்தியாசத்துல சவுத் ஆப்பிரிக்கா வந்து வின் பண்ணி மாஸ் காட்டிட்டாங்க. இன்னைக்கு மேட்ச்ல நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இருநூத்தி ஒரு ரன் வந்து எடுத்தோம். இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன சொன்னோம், நம்ம இந்தியா ஸ்டார்டிங்லேயே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சிராஜ் வந்து ஃபர்ஸ்ட் ஓவர் சூப்பரா பவுலிங் போட்டாருங்க. மனுஷன் வந்து அவர் போட்ட ஆறு பால்ல ஒரு பால் கூட பேட்ல படவே இல்லை. அந்த அளவுக்கு ஒவ்வொரு பாலும் வேற லெவல்ல வந்து போட்டாரு. அதே ஸ்பீட்ல வந்த முகேஷ்குமார் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்ல ரொம்ப அழகா மேத்யூ பிரெட்ஸை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மார்க்ரமும் ஹென்ரிக்ஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துல தான் சிராஜ் வந்து டைரக்ட் த்ரோ பண்ணி சூப்பரா வந்து ஹென்ரிக்ஸை ரன் அவுட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறமும் மார்க்ரமும் கிளாசின்லாம் வந்து இருக்காங்கப்பா, இவங்களோட விக்கெட் எல்லாம் வந்து தூக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா யாருமே நம்பிக்கை தர மாதிரி விளையாடலங்க. மார்க்ரமு கிளாசின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து விக்கெட் மல மல மலன்னு சொல்லிட்டு போக வந்து ஆரம்பிச்சிருச்சு. மில்லர் மட்டும்தான் மனுஷன் கடைசி வரைக்கும் நின்று போராடி விளையாண்டுட்டு இருந்தாரு. அவரோட சோழியையும் கடைசியில வந்து kuldeep yadav வந்து முடிச்சு விட்டுட்டாரு. ஆனா மில்லருக்கு வந்து இன்னைக்கு எங்கேயோ யோகம் இருக்கு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா மனுஷன் எப்பயோ அவுட் ஆக வேண்டியது அவரோட லக்குனால வந்து கடைசி வரைக்கும் நின்றுட்டாரு. ஏன்னா ஜடேஜாவோட பால்ல வந்து என்னாச்சுன்னா பால் வந்து பேட்ல டிப் ஆகி ரொம்ப அழகா விக்கெட் கீப்பர் வந்து கேட்ச் பிடிச்சிட்டாரு. ஆனா அந்த சமயத்துல அம்பையர் வந்து அவுட் கொடுக்காம விட்டுட்டாரு. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், அம்பையர் அவுட் கொடுக்கலன்னா என்னப்பா ரிவ்யூ எடுத்துட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு வந்து கேட்கலாம். அந்த சமயத்துல நம்மளால ரிவ்யூ கூட வந்து எடுக்க முடியலங்க. ஏன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா டிஆர்எஸ் சிஸ்டம் வந்து கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு, இதனால ரிவ்யூ எடுக்க முடியல. இந்த ஒரு லக்குனாலதான் மில்லர் வந்து கடைசி வரைக்கும் நின்னாரு. ஆனா கடைசியில kuldeep yadav மில்லரை வந்து சூப்பரா வந்து அவுட் பண்ணி சவுத் ஆப்பிரிக்காவை தொண்ணூத்தஞ்சு ரன்னுக்கே இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து ஆல் அவுட் பண்ணிட்டோங்க. இதனால நம்ம இந்தியா வந்து சவுத் ஆப்பிரிக்காவை நூத்தி ஆறு ரன் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு நம்ம மேட்சை வந்து வின் பண்ணிருக்கோம்னா இதுக்கு குல்தீப் யாதவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க காரணம். ஏன்னா மனுஷன் ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல அஞ்சு விக்கெட்டை எடுத்து அசத்தி போட்டாருங்க. இதுல இன்னைக்கு அவரோட பிறந்த நாள் வேற. அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு அவரே அஞ்சு விக்கெட்டை எடுத்து அவருக்கு அவரே வந்து கிஃப்ட் கொடுத்துட்டாருங்க. இது மட்டும் இல்லாம ஜடேஜா ரெண்டு விக்கெட்டு, அதுக்கப்புறம் நம்ம இந்தியன் பவுலர்ஸ் எல்லாருமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தனாலதான் இந்த மேட்சை இவ்வளோ கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. உண்மையிலே இந்த மேட்ச் வந்து ஜெயிச்சது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா போன மேட்ச்ல வந்து தோத்தவொடனே நம்ம இந்தியன் cricket டீமை குறைச்சு மதிப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவோட செல்வாக்கெல்லாம் அவங்க நாட்டில் தான்ப்பா, சவுத் ஆப்பிரிக்காலலாம் ஒன்றும் செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப நம்ம மூணாவது மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்காவோட ஃபேவரட் பிச்சிலே வந்து அவங்கள இந்த அளவுக்கு நூறு ரன்னுக்குள்ளே வந்து சுருட்டி ரொம்ப அழகா இந்த மேட்சை வந்து வின் பண்ணதுதான் நமக்கு ரொம்பவே சந்தோஷமா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.